அதில் இரும்பு, செம்பு, தங்கம் உட்பட அனைத்து பொருட்களும் எடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு ஐந்து ஆண்டுகளில் தொல்லியல் மூலமாகவும் இலக்கிய ஆதாரங்கள், தொல்லியல் சான்றுகள், வெளிநாட்டவர் குறிப்புகள் மூலமாக எழுதப்பட்ட கனகசபை என்ற பேராசிரியனுடைய புத்தகத்தின் வழியாக நாகரிகம் இருந்ததற்கான அனைத்து ஆதாரங்களும் சான்றுகளும் படைப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியான ஒரு சூழ்நிலையில் இவ்வளவு காலகட்டம் ஏன் யாருமே அதை கண்டுகொள்ளவில்லை என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. அதைத்தான் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இன்றைக்கு நாம் நம்மளுடைய முன்னோர்களினுடைய பண்பு, அவர்களுடைய வாழ்க்கை முறை, தொழில்நுட்பம், இதை எல்லாத்தையும் நாம் கற்றறிய வேண்ட தேவை இருக்கிறது. அதற்கு இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு சூழ்நிலையே ஒரு காரணம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாம் அனைவரும் கோவிட் நைன்டீன் அப்படிங்கிற ஒரு தொற்றால் எல்லாரும் எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்னு தெரியும். அதற்கு எந்த நவீன மருத்துவங்களும் நமக்கு உதவி செய்யவில்லை என்பது எல்லாருக்கும் தெரியும்.